Chennai Koyambedu பகுதியில் இருந்து தனியார் ஆம்னி பேருந்துகள் இயங்குவதற்கு தமிழக அரசு தடை விதித்திருந்த நிலையில் உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. கிளாம்பாக்கத்தில் புதிதாக பேருந்து நிலையம் திறக்கப்பட்ட நிலையில் கோயம்பேடு பகுதியில் இருந்து தனியார் ஆம்னி பேருந்துகளை இயக்க தமிழக அரசு தடை விதித்தது. இதனால் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் நேரடியாக பாதிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து கோயம்பேடு பகுதிகளில் இருந்து பேருந்துகளை இயக்குவதற்கு அனுமதி கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனியார் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்க தலைவர் அன்பழகன் வழக்கு தொடர்ந்திருந்தார். இதனை விசாரித்த உயர்நீதிமன்றம் தனியார் ஆம்னி பேருந்துகள் கோயம்பேடு பகுதிகளில் இருந்து இயங்குவதற்கு அனுமதி வழங்கியுள்ளது. இதனையடுத்து முன்பு போலவே தனியார் ஆம்னி பேருந்துகள் கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையத்தில் இருந்து இயக்கப்படும் என ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்க தலைவர் அன்பழகன் தெரிவித்துள்ளார்.
ஆம்னி பேருந்துகள் வந்து சென்னை நகரத்துக்குள் வருவதற்கு அனுமதிக்க வேண்டும்னு வழக்கு தொடர்ந்தோம். அந்த வழக்குக்கு வந்து இன்றைக்கி மாண்புமிகு நீதிபதி ஆர் என் வஞ்சுளா அவர்கள் ஆம்னி பேருந்துகள் கோயம்பேடில் உள்ள அவர்களது சொந்த இடங்களுக்கும் மற்றும் போரூர் டோல்கேட்டு மற்றும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மூன்று இடங்களும் பயணிகளை ஏற்றி இறக்கி செல்வதற்கு எந்த தடையும் இல்லை என்று ஒரு உத்தரவு பிரிப்ப பிறப்பிப்பதாக கூறியுள்ளார்கள். அந்த உத்தரவு வரும் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த உத்தரவு வந்தால் ஆம்னி பேருந்து உரிமையாளருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படாது.